Hi students, welcome to Exams Efficient. Exams Efficient உடைய தரம் 3 மாணவர்களுக்கான Zoom வகுப்பில் தமிழ் பாடத்தில் வந்து இந்த வாரம் அறிவித்தல், அறிவுறுத்தல், கட்டளை ஆகிய விடயங்களையும் அதனுடைய வரைவிலக்கணம், மற்றது வந்து அவை தொடர்பான வினா விடைகள், பயிற்சிகள் என்று சொல்லி வந்து நாங்கள் நிறைய விடயங்களை கற்க இருக்கின்றோம். அடுத்ததாக கணித பாடத்தில் வந்து அலகு 10 பின்னங்கள் என்கின்ற பாடத்தை வந்து நாங்கள் முழுமையாக கற்க இருக்கின்றோம். அடுத்ததாக இன்னும் ஒரு தமிழ் விடயம், அதாவது வந்து நிறுத்தற்குறிகளை வந்து நாங்கள் கையாள வேண்டிய இடங்கள் மற்றும் வந்து அந்த நிறுத்தற்குறிகள் கையாளுகின்ற விதம் தொடர்பான பயிற்சிகள் என்று சொல்லி ஏராளம் விடயங்கள் கற்க இருக்கின்றோம். அது மட்டுமன்றி இளமை பெயர்கள், பிராணிகளுடைய இளமை பெயர்கள் தொடர்பான விடயங்கள், தாவரங்களுடைய இளமை பெயர்கள் தொடர்பான விடயங்களுடன் அது சார்ந்த பயிற்சிகளும் நாங்கள் நிறைய செய்ய இருக்கின்றோம். அடுத்ததாக நுண்ணறிவு விடயத்தில் வந்து நான் வந்து தொடராக வந்து வரிசை தொடராக இது வந்து பயிற்சி தொடர் 1. அந்த வகையில் அதில் வந்து நியாயப்படுத்தல் விடயங்கள், நியாயப்படுத்தல் என்ற நுட்பம் சார்ந்த விடயங்கள், திறன் சார்ந்த வினாக்கள் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டுமன்றி வரிசை சார்ந்த கேள்விகள், வரிசை தொடர்பான வினாக்கள், அந்த விடயங்களையும் நாங்கள் இதில் வந்து அறிமுகப்படுத்தி அது சார்ந்த பயிற்சி வினாக்களையும் கற்க இருக்கின்றோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றாடல் பாடத்தில் வந்து நீர் என்ற அலகு தொடர்பான முழுமையான விடயங்களையும் நாங்கள் இந்த கிழமை வந்து படிக்க இருக்கின்றோம். அந்த விதத்தில் வந்து நீர் சார்ந்து நிறைய ஹேண்ட் அவுட்ஸ் வந்து நான் செய்து வச்சிருக்கிறேன். அதை எல்லாத்தையும் நாங்கள் வந்து படிக்க இருக்கின்றோம். வினாக்களுக்கான விடைகள், ஒரு அழகு ரீதியான ஒரு மீட்டல் மாதிரியும் ஒரு சில விஷயங்களை போட்டிருக்கிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீர் என்ற பாடத்தில் உள்ள சகல வினா விடைகளையும் வந்து நாங்கள் ஒரே அடியாக வந்து இந்த பார்த்து முடிக்க இருக்கின்றோம். அந்த வாரம் வந்து நீங்கள் அனைவரும் இலவசமாக இணைந்து உங்களுடைய பாடங்களை வந்து நீங்கள் நேரடியாக பங்கு பற்றி உங்களுடைய அபிப்பிராயங்களை எடுத்துக்கொண்டு இணைய விரும்பினால் தொடர்ச்சியாக நீங்கள் வகுப்புகளில் இணைந்து கொள்ள முடியும்.
வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்புவோர் இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் மற்றும் கமெண்ட் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி Whatsapp குழுவில் வந்து இணைந்து கொள்ள முடியும்.